Tamil Traveler T V channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து அழகன். இன்றைக்கு நாம mamallapuram
mamallapuram என்றவுடன் நம் நினைவிற்கு வருவது இந்த கடற்கரை கோவில்தான். ஆனால் இதை தாண்டி இங்குள்ள
கோவில்கள் மற்றும் சிலை சிற்பங்கள் நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இவைகள் அனைத்தின் சிறப்புகளையும் நாம் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள்ளே போயிடலாம்.
இது கடற்கரை கோவில் வளாகத்திலிருந்து mamallapuram கடற்கரையின் அழகை ரசித்துக் கொண்டே செய்த ஒளிப்பதிவு. அச்சமயம் என் கண்ணில் பட்ட இப்பாறை அக்கடற்கரைக்கு என்னை அழைத்தது. இங்கிருந்து அருகில் இருப்பது போன்று காணப்பட்டாலும் அக்கடற்கரைக்கு சென்று பார்ப்பதற்கு ஒரு கல் தூரம் நடந்துதான் செல்ல வேண்டும். அடுத்த பதினைந்து நிமிடத்தில் கடற்கரை வந்தடைந்தேன். இங்கிருந்தும் நான் பார்த்த அப்பாறை தூரமாகவே உள்ளது. ஆனால் அப்பாறைக்கு முன் மற்றொரு பாறை தென்படுகிறது. ஆர்ப்பரிக்கும் இக்கடலின் அலைகள் ஒரு காலத்தில் பேரலைகளாக நிலப்பகுதிக்குள் வந்து விழுங்கிய ஐந்து பிரம்மாண்ட கிரகங்களில் அலைகளோடு உள்ளேயும் வெளியேயும் வந்து செல்லும் மணலினால் ஏற்பட்ட தேய்மானத்தால் பாறைகள் போன்று காட்சியளிக்கும் இரண்டு கிரகங்களின் தலைப்பகுதியாக இருக்குமோ என்று தோன்றிய எனக்கு மற்றொரு ஆச்சரியமாக கரைக்கு அருகிலேயே புதையுண்டு கிடக்கும் மற்றொரு பாறை. திடுக் அதிர்ச்சியால் சில வினாடிகள் என்னை அறியாமல் சட்டென கடந்தது. இக்கடற்கரைக்கு சென்று வந்த உங்களில் பல பேர் இதை பார்த்திருக்கலாம். ஆனால் என் மனது வித்தியாசமாக யோசித்தது. இப்பாறைகள் மூன்றும் கிட்டத்தட்ட ஒரே நேர்கோட்டில் காணப்படுவதால் அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட நுழைவு வாயில் ரதங்களாக கடவுளே பொறாமைப்படும் அளவிற்கு உச்ச அழகுடன் காணப்பட்ட மாமல்லபுரத்தின் எழிற் பொங்கும் காட்சிக்கு முக்கியமான பொருளாக நின்றிருக்கலாம் என்றும் தோன்றுகிறது. ஏனெனில் mamallapuram பல ஆயிரம் ஆண்டுகளாக சங்க காலத்தில் இருந்தே நீர்ப்பெயர்ச்சி, நீர்ப்பெயற்று, எயில்பட்டினம், திருக்கடல் மல்லை ஏழு கிரகங்கள், அதாவது ஏழு ரதங்கள் கொண்ட நகரம் என்றும், வெளிநாட்டவர்களால் சிட்டி ஆஃப் செவன் பகோடாஸ், அதாவது ஏழு பகோடாக்கள் கொண்ட நகரம், மலாங்கே, சொப்டமா அதாவது சோப்பட்டினம் போன்ற பல பெயர்களில் அழைக்கப்பட்டு வந்த பல நாட்டு வணிகர்கள் வந்து சென்ற ஒரு பெரிய துறைமுக நகரம். ஆகையால் இம்மூன்றையும் பாறைகளாக என்னால் யோசித்து பார்க்க முடியவில்லை.
கண்டிப்பாக இப்பாறைகள் மூன்றும் mamallapuram நுழைவுவாயில் கோபுரங்களாக இருந்திருப்பதற்கான வாய்ப்பே அதிகம். இரண்டாயிரத்தி நான்கு சுனாமிக்கு பிறகு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொண்ட ஆராய்ச்சியால் சங்ககால திருவெளிச்சல் முருகன் கோவில் வெளிப்பட்டதைப் போல் மீண்டும் தனி கவனம் செலுத்தி mamallapuram கடல் மற்றும் கடற்கரைக்கு அருகே உள்ள பகுதிகளில் பிரத்யேகமாக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டால் புதையுண்டு கிடக்கும் பல அரிய வரலாற்று பொக்கிசங்கள் இப்பகுதியிலிருந்து நமக்கு கிடைக்கும் என்பது திண்ணம். இம்மூன்று பாறைகளை விட எனது கண்ணையும் மனதையும் கலங்க வைத்த மற்றொரு பெரிய ஆச்சரியம், மாமல்லபுரத்திற்கு சுற்றுலா வரும் வெளிநாட்டவரோ உள்நாட்டவரோ பெரிதாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத இப்பாறை. மன்னிக்கவும், இது வெறும் பாறை அல்ல. பாகம் இரண்டில் சந்திப்போம். இது போன்று அரிய தகவல் அடங்கிய பல காணொளிகள் தொடர்ந்து வரவிருக்கின்றன. Tamil Traveler டிவி சேனலை கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.